உறவுகளே, ஒரு பொண்ணு ஒண்ணு சொல்லியிருக்காங்க, நான் 2வது மருமக, எனக்கு வந்து குழந்தை இல்ல, நான் கொண்டு வந்த வரதட்சணை எல்லாம் மாப்பிள்ளை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டாரு, ஆனா எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி 9 வருஷம் ஆச்சு. இப்ப வந்து என்னை விரட்டி விட பாக்குறாங்க. எங்க வீட்டுல பெருசா சப்போர்ட்டுக்கு அப்பா கிடையாது, சப்போர்ட் இல்ல. நான் கொண்டு வந்த 15 பவுனையும் வாங்கி செலவு பண்ணிக்கிட்டாங்க. இத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னா அவ்வளவு ட்ரீட்மெண்ட் எங்க வீட்டுல உள்ளவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க, எங்க அம்மா, அக்கா, தங்கச்சி. இப்ப வந்து குழந்தை இல்லைன்னு என்னை விரட்டி விடுறாங்க, வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, டைவர்ஸ்னாலும் வாங்கிக்கோங்க. நான் கொண்டு வந்த 15 பவுனு இத்தனை வருஷம் பேபி ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்க வீட்லயும் செலவு பண்ணிருக்காங்க, அந்த பணம் எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ண சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல ஊர்க்காரங்களை கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, சரிங்களா? இந்த கொடுமையான வாழ்க்கை நீங்க வாழவே வேண்டாம். நாங்க குடிச்சிட்டு வராருங்கிறீங்க, அடிக்கிறாருன்னு சொல்றீங்க, பேபி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒட்டு மொத்தமா என் ஃபேமிலியில தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்க சகோதரி. அதனால அந்த லைஃப் வேண்டாம், டைவர்ஸ் வாங்கிக்கலாம். இல்லையா அவ்வளவு நரகத்துல நீங்க வாழ்க்கை ஒரு முறை தான், அவ்வளவு நரகத்துல நீங்க வாழ வேண்டாம். செகண்ட் மேரேஜ் உங்க ஹஸ்பண்டுக்கு பண்ற ஐடியா இருந்துச்சுன்னா உங்ககிட்ட வாங்கின பணம் நகை எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டு டைவர்ஸ் முறைப்படி கொடுத்துட்டு வேணா வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க. ஒரே இடத்துல 2 சக்காலத்திலாம் இருக்க முடியாது, சந்தோஷம் இருக்காது மக்களே.